அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
என்ன ஒருத்தர் கேள்வி கேட்டாங்க, ரிஷி பிண்டம் ராத்தங்காது அப்படின்னு பேசியிருந்தேன் நான்.
ம்.
அப்ப ரிஷி பிண்டம் ராத்தங்காதுன்னா என்ன அர்த்தம்னு கேட்டாங்க. இன்னைக்கு தாயை தகப்பனை புனர்வு பண்ணா நாளைக்கு குழந்தை பிறந்துடும்.
அப்படியே இருந்திருக்குங்களா?
அப்படி வந்தவர் தான் வள்ளுவர்லாம், அப்படி வந்தவர் தான் ஔவையார்லாம்.
ம். ம்.
மகான்கள் அப்படி வந்தவங்க தானம்மா. அவங்கள பெற்று அங்கே போட்டு போயிடுவாங்க, அவங்க உறவு கொள்ள மாட்டாங்க அதுக்கிட்ட.
ம்.
ஆனா ஒரு நாள்ல பிறக்கிற குழந்தை அது.
ம்.
அப்ப என்ன இந்த கேள்வி கேட்டாங்க, அது எப்படி பிறக்க முடியும் ஒரு நாள்ல? ஒரு குழந்தை பிறக்குன்னா பத்து மாசம் ஆகுது, ஒரு மனுஷன் எப்படி ஒரு ஒரு நாள்ல பிறக்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்லணும்ல, அவங்க கேட்டாங்களே.
ஆமா.
அப்ப நான் சொன்னேன், கோழி முட்டை அழம் வச்சுன்னா இருபத்தோரு நாள், இருபத்தோராவது நாள் அதுக்கு வெளிச்சம் காட்டணும்
ம். ம். ம்.
இல்லையா?
ம்.
இல்லைன்னா முட்டை பொறிக்காது.
ஓஹோ!
அந்த ஓட்டுக்குள்ள அந்த வெளிச்சம் காட்டும் போது ஓட்டுக்குள்ள இருக்கிற உயிருக்கு வெளிச்சம் தெரியும்.
ஓஹோ!
வெளிச்சம் தெரிஞ்சதுன்னா கோழி குஞ்சு பொரிச்சது கோழி குஞ்சு பொரிச்சதுன்னு சொல்லுவாங்க. எந்த கோழியும் குஞ்சு பொரிக்காது, எந்த தாயும் புள்ள பெற்றுக்க மாட்டான். புள்ளதான் பொறப்பா, பிறந்ததாலே ஒரு தாயானா.
ஆமா, ஆமா.
அதே மாதிரி கோழியும் குஞ்சு பொரிக்காது. அந்த குஞ்சு ஓட்டை குத்திக்கின்னு மூக்குல வெளியே வரும் அந்த வெளிச்சத்துல இல்லையா?
ம்.
இதுக்கு இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது. ஆனா பிராய்லர் கோழி எத்தனை நாள் ஆகுது?
ஒரு மாசத்துல ப்ரௌன்.
ஒரு மாசமா?
இப்போ ஒரு மாசம்
ரொட்டி கடையில ட்ரே விடுற மாதிரி விடுவான்.
ம்.
திருப்பி சாயந்தரம் அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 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 போய் மேயும் ஒரே நாள்.
அய்யய்யோ! ம்.
இப்படிதாம்மா அது அப்படின்னு. ஏன்னா இருபத்தோரு நாளைக்கு ஒரு குஞ்சு கோழி குஞ்சு பொறிக்கிறதுக்கு அந்த தாய் கோழி எவ்வளவு சூடு கொடுக்கணுமோ அவ்வளவு கொடுக்குது.
ம்.
அந்த சூட்டை இவன் கணக்கு எடுத்து மில்லிமீட்டர் கணக்குல பைலர்ல இதுல வச்சு அந்த குஞ்சுங்களை பொறிச்சு எடுத்துறான்.
ஓ!
ஒரு தா கணவனும் மனைவியும் புணர்வு பண்ணி அந்த விந்துக்கு அந்த பத்து மாசம் ஆனாதான் முழு கரு உருவாகுது,
ம்.
அந்த சூடு கிடைக்குது. ஆனா மகான்களுடைய விந்து ஏற்கனவே சூட்டுல இருக்குது, அது போட்ட உடனே குழந்தையா வந்துச்சு, பிராய்லர் கோழி மாதிரி
ம். ரெடிமேட் கேக் மாரி.
அப்படின்னு சொன்னேன். அதோடு வாய் முடிக்கினாங்க அவங்க. அது மாதிரி ரிஷி பிண்டம் ராத்தங்காதுன்ற வார்த்தைக்கு காரணம் அதான். ஒரு ராத்திரி கூட அந்த கர்ப்பமா தாய் இருக்க மாட்டாங்க.
ம்.
கர்ப்பமாக இருந்துட்டாங்கன்னா பாசம் உருவாயிடும்.
ம்ஹ்ம்.
அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரே நாளில் பெற்றுருவாங்க. பெற்று இந்த குழந்தைய தூக்கிட்டு போனால் வளர்க்கணும், சோறு ஊட்டணுமேன்னு நினைக்க மாட்டாங்க. போட்டு போயின்னு இருக்கணும்.
ம்.
பற்று இல்லாத இருக்கணும், செயல் இருக்கணும், செயல் மேலே பற்று இருக்கக்கூடாது.
ம். ம்.
அப்படி போட்டுட்டு போனவர் தான் வள்ளுவர். அதனால்தான் வள்ளுவருடைய முதல் பாடலில் சொன்னார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்கே உலகு. ஆதின்னா அம்மா பேரு, பகவான்னா அப்பா பேரு, ஆதின்னா சக்தி பேரு, பகவான்னா சிவம் பேரு, இல்லையா?
ம்.
இப்படித்தானே எழுதிக்கிறார். அப்படியே எப்படிம்மா?
நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும்.
அதனால அவங்க ரெண்டு பேரும் என்னை உருவாக்குறாங்கடா அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
அதே மாதிரி ஔவையும் அப்படிதான். அதனால தான் வள்ளுவனுடைய அக்கா தான் ஔவை. ஔவையும் பெற்று போட்டு போயிட்டாங்க. யாரோ எடுத்து வளர்த்தாங்க. க பருவ காலம் வந்தது, எல்லா மாப்பிள்ளையும் வரான் கல்யாணம் பண்ணிட்டு. இந்த அம்மாவுக்கு அந்த இதே கிடையாது. பிள்ளையார்கிட்ட போய் சொல்கிறாங்க, பிள்ளையார பிள்ளையார என்னை ஊரில் இருக்கிறவங்களாம் மா மாப்பிள்ளை பார்க்க வரோம், எவன் என்னை பொழப்பான்னு தெரியாது, நல்லவங்க கெட்டவன்னு எனக்கு எப்படி தெரியும், கட்டிக்கு நான் உதப்படக்கூடாது, உன் பார்வையை வெய்ய மாதிரி.
ம்.
அது என்ன பண்ணிச்சு, அறுபது வயசு கேள்வி ஆக்கிட்டாரு பிள்ளையார்.
ம்.
அதனால மன்னரெல்லாம் மறண்டான் அதை பார்த்து.
ம்.
பெரிய பெரிய மன்னன், பாண்டிய மன்னன், சோழ மன்னன், சேர மன்னன்லாம் படைகளுக்கே பயப்படாத இது ஒரு கேள்விக்கு பயந்தானுங்க
ம்.
இல்லையா?
ஆமா.
அவ்வளோ ஆற்றல். காரணம் என்னன்னா அது முன்னாடியவே ஞானி, பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஞானி.
ம்.
ஞானியினுடைய வயிற்றுல பிறந்தது, அது ஞானியா மாச்சு. நம்ம நம்ம மூடாங்க வயிற்றுல பிறந்து போட்டு நான் எங்க அறிவாளியா இருக்கிறதுமா சொல்லுமா, ஏமா நியாயம் இல்லாத கேள்வி கேட்க.
அப்பா அம்மாவை ஆஹ், ஒரு குழந்தை மாதிரி அவங்க முடியாத காலத்துல பார்த்துக்கிற பசங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி, அதுவும் அந்த நம்ம கடமையை செஞ்சா அதுவும் சாத்தியம் அப்படின்னு சொல்றாரு ஐயா.
ஆமாம் ஆமாம், அதுதான் கிருஷ்ணன் என்ன சொல்றாரு, ஒரு மனுஷனால எல்லா தர்மத்தையும் செய்யவே முடியாது.
ஆ.
சரி போட்டோம், எந்த தர்மமும் செய்ய முடியலன்னா உன்னை நம்பி ஒரு குடும்பம் இருக்கு அப்படின்னா அந்த குடும்பத்தை காப்பாற்றுறது ஒரு தர்மம். நீ ஊரை காப்பாற்ற வேணாம், எதையும் காப்பாற்ற வேணாம், உன்னை நம்பி இருக்கிற உன் குடும்பத்தை காப்பாத்திடு. அதுக்கு பேர் என்னன்னா சுய தர்மம், சுதர்மான்னு வாங்க அது பேர்.
ம்.
கிருஷ்ணன் சொல்றாரு, அதை எதையுமே செய்ய முடியல, இதையாச்சும் செய்ய, இதுலயும் ஒரு மோட்சம் இருக்கு.
ம் ம் ம்
சரிங்களா? அதுதான் நம்ம இவர் வால்மீகி வேடனாந்தாரு.
ம் ஆமாம்.
எதுக்காக அவர் கொலைலாம் பண்ணாருன்னா தான் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக தான், அவர் ஊரை காப்பாத்துறதுக்காக பண்ணல.
ம்
ஆனா நாரதர் வந்து என்ன பண்றாரு, தெளிய வைக்கிறாரு, பித்தத்தை தெளிய வைக்கிறாரு.
ம்
அப்போ அது வரைக்கும் செஞ்ச பாவம் எல்லாம் தீருது. எப்போ தீர்ந்தது? அந்த ஞானம்ன்ற ஒரு நிலையா இருக்கும்போது.
ம்.
அப்போ தன்னலம் கருதாம எதை செஞ்சாலும் அது எங்க போய் முடியும்னா அது இறைவன் கிட்ட தான் போய் முடியும்.
இறைவனே நம்ம அருள் கிடைக்கும்.
ஆமா, அதுக்காக தான் நீ பெத்தவங்களை காப்பாத்தி தான் ஆகணும், அது பிள்ளையோட கடமை.
ஆ. ம்
அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு கேள்வி கேட்குற உரிமை உனக்கு கிடையாது.
ம்
புரியுதுங்களா? அது ஒரு பிள்ளையோட கடமை. அந்த கடமையை நீ திறம்பட செஞ்சுட்டேன்னா அதிலே முக்தி அடையலாம். அந்த மாதிரி எவ்வளோ பேர் வாழ்ந்து காட்டியிருக்காங்க.
ம் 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 ம். என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு இது நடந்திருக்கு சாமி. எப்படின்னா,
ஆமாம்.
இப்போ ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து பக்கவாதம் மாதிரி வந்து உடல்நிலை சரியில்லாத போச்சு. அப்போ வந்து ஒரு அஞ்சு அஞ்சு நாலு அஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து நான் இப்போ எப்படி நாம் ஒரு குழந்தைய பார்த்துக்குவோமோ அந்த மாதிரி நம்மளுடைய இது வந்து எப்படி இருந்துச்சுன்னா அப்பாவை பார்த்துக்கிறது ப்ளஸ்ஸு நான் தொழில், நான் வந்து கைத்தறி நெசவு தொழில் தான், தறி நெய்கிறது, அப்புறமேட்டு அப்பாவை பார்த்துக்கிறது, எந்த ஒரு வெளி உலகத்தில் ஈடுபாடு இல்லாத நம்மளுடைய கடமை உண்டு, அப்பாவோட அப்பாவை பார்த்துக்கிறது நம்மளுடைய வேலை. இப்போ இப்படி இருக்கும்போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனம் அடங்குது. இதை நான் உணர்ந்திருக்கேன், உணர்ந்து சொல்கிறேன் நான் இதை வந்து எப்படி அப்படின்னா இந்த உலக விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய் ஈடுபடாது இருக்கும் போது, நம்மளுடைய கடமையை மட்டும் செய்யும் போது, இந்த மாதிரி இருக்கும்போது மனம் அடங்குது. அதுக்கு எப்படி அப்படி நான் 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 சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மூச்சு அடங்கிருந்துச்சு. அப் அப்போ எனக்கு வந்து அப்போல்லாம் தெரியல, நான் உணரவும் முடியல. நான் இந்த இந்த பாதைக்கு வந்த பிறகு இதெல்லாம் நான் பாடம் பண்ணும் போது தான் அதனுடைய இது நான் எனக்கு தெரியுது. எப்படின்னா இப்போ வந்து நான் அப்போ தெளிவில்லை, எனக்கு தெளிவில்லாத இருந்தப்ப எனக்கு இதுதான் நடந்துச்சு, இப்படி தான் இருந்துச்சு அப்படிங்கிறத என்னால் உணர முடியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நினைவுக்கு வரும்போதோ ஐயோ இப்படியெல்லாம் நாம் இருந்தோம் அப்படின்னு அதை நினைக்கும் போது அவ அப்போ வந்து நீங்கள் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா மனம் அடங்கு எப்படி அடங்கும் அப்படின்னு சொல்லி, நாம் எந்த செயல்லையும் உலக செயலை ஈடுபடாத நம்ம கடமையை உண்டு நாம் உண்டுன்னு இருந்தாலும் மனம் அடங்கும் அப்படிங்கிற ஒரு இது எனக்கு இப்போ தான் உணர முடியுது பார்த்தீங்கன்னா. அப்போ அடங்கி இருந்துச்சுன்னா இறைவனுடைய அருள் வந்து நமக்கு இருக்கு, கிடைக்கும்.
கிடைக்கும்.
அது எப்படி நம்மளால் உணர முடிஞ்சிச்சு. அப்போ அப்போ எனக்கு என்ன நடக்குன்னு தெரியல, ஆனால் இப்போ தான் வந்து உணர முடியுது. அது எப்படின்னா குருவால் மட்டும்தான் உணர முடியுது. குரு வந்து இப்படியெல்லாம் இருக்கும்பா, இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா தான்ப்பா இப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு குரு வந்து தெளிவுபடுத்தங்காட்டி மட்டும்தான் என்னால் இப்படி இருந்து இருக்கு. அதாவது அது தெளிவு வருது எனக்கு பார்த்தீங்கன்னா. அது வரைக்கும் வந்து அப்போ என்ன நடந்துச்சு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத என்னால் தெளிவு பெற முடியல. அப்போ நமக்கு தெளிவு எப்போ கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவால் மட்டும்தான் தெளிவு கிடைக்குது. அப்போ குருவால் மட்டும்தான் அந்த ஞானத்தை அடையக்கூடிய வழியும் அவரு அவரால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத எனக்கு எனக்கு இப்போ உணர முடியுது பார்த்தீங்கன்னா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ வந்து அப்போ பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அருள் வந்து நமக்கு வரும்போது அதை உணர முடியுது. அப்போ எனக்கு தெரியல. ஆனால் வந்து குரு வந்து இதை இந்த நாம பாதையில் போகிறோம் இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது தான் அது வந்து நமக்கு புரியுது, அதனுடைய உணர்வு வந்து பார்த்தீங்கன்னா.
இதெல்லாம் எதுக்காக நடந்ததுன்னா அப்போ தான் புரியுது.
ஆ ஆமாம் சாமி.
நம்மளை பக்குவப்படுத்துறதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கோம்.
ஆ தெரியல தெரியல தெரியல.
ஆனால் அது நடக்கும்போது நமக்கு தெரியாது, ஏன் நடந்ததுன்னே தெரியாது. இப்போ நாம் திரும்பி பார்த்தோம்னா தான் தெரியும், ஓ இதுக்காக தான் நடந்தது அப்படின்னு.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய பேர் நடந்தது. அதனால தான் இந்த ரெண்டு கேரக்டர் இருக்கிறாங்க. ஒன்று பிள்ளைங்க ரெண்டு கேரக்டரு. ஒரு கேரக்டர் எப்படின்னா, நான் குடும்பம் தான் மெயினு, குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு வேலைக்கு போகிறதுனாவோ வீட்டில் சம்பாதிச்சு கொடுக்குறதுனாவோ அப்படியே ரொட்டேட் ஆகினே இருப்பான். அவன் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இருக்காது. ஆனால் இன்னொரு குரூப் இருக்குது, தருதலையாகவே சுற்றினே இருக்கும். அது என்ன பண்ணா, இவன் கூப்பிட்டா வேலைக்கு போவான், அவன் கூப்பிட்டா வேலைக்கு போவான், பத்து தொழிலை கற்று வச்சுக்கும். கடைசியில் பார்த்தோம்னா குடும்பத்துக்காகவே கஷ்டப்பட்டவன் கஷ்டப்பட்டே தான் இருப்பான். இந்த தருதலையாக சுற்றி இருந்ததெல்லாம் எங்கேயோ போய் நின்று நிற்கும். வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய விஷயங்க சாமி, சரிங்களா?
ம்.
ஏன்னா அவன் கற்றுக்கினே இருக்கிறான். அவன் தருதலையாக சுற்றினா கூட பல விஷயங்களை எல்லாரும் கூட சேர்ந்து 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 அவன் வேலை செய்யலாம் கூட பத்து பேரை வேலை வாங்குற அளவுக்கு அவன் தயார்படுத்திக்கிறான். ஆனால் ஒழுக்கமாக இருக்கிறவன் என்ன பண்ணுறான்னா, தன்னை ஒரு கூட்டில் அடக்கி வச்சுக்கின்னு இதுக்காக தான் நான் பிறந்தேன், வேற திறமையை பயன்படுத்துறதே கிடையாது.
ம். ம்.
அப்போ அவனோட திரும்பி பார்த்தா அவன் வாழ்க்கை என்ன ஆகும்னா, இதுக்காக இவ்வளோ தூரம் நான் பாஞ்சு வருஷம் இருபது வருஷம் வீணாக போச்சு என் வாழ்க்கை, இதுக்கப்புறம் அவனால் எதையும் கற்றுக்க முடியாது. அப்போ ஒழுக்கம் இருந்தால் மட்டும் போதாது, இந்த உலகத்தில் வாழக்கூடியதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும்.
ம்.
ஒழுக்கம் மட்டும் வச்சுக்கினா சோறு போடுமா? திறமையை வளர்த்துக்கணும். திறமை இல்லாத ஒழுக்கம் ஏமாளியாக தான் போய் நிற்கும் கடைசியில். புரியுதுங்களா? அப்போ ஒழுக்கம் இல்லாதவனா எப்படி ஒன்றா வாழ்ந்துட்டு கடைசியில் மேல்நிலைக்கு போகிறான்னா, ஒழுக்கத்தோட நல்ல புள்ளியாக வாழறவன் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கின்னு தன்னை மேல்நிலைக்கு கொண்டு போகணும்.
ம்.
அப்போதான் அவன் ஊருக்கு விளக்கமாக இருப்பான்.
அது.
புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ணா, இவன் நொந்து நூலாக போயிட்டானா பார்க்குறோன்னு நினைப்பான், எப்படி வாழணும் அப்படி வாழணும்னு சொன்னவெல்லாம் பார்த்தியா நல்லா எப்படி இருக்குது பார்த்தியா, எப்படி ஒன்றா வாழ்ந்தவன் நல்லா இருக்கான்னு அவனை சாட்சி பொருளாக்கிடுவான்.
ம்.
இனி உலகம் அப்படி தான் போகுது. கொள்ளடிக்கிறவன் நல்லா இருக்கிறான் தானே பேசிக்கிறோம். நல்லவன் யோகியன் என்ன சொல்கிறோம், நம்ம ஏமாளி தான் சொல்லிக்கிறோம். அந்த நிலை வரவே கூடாது.
ம்.
நீ நல்லவனா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டா முதல்ல வாழ்ந்து காட்டணுன்ற ஒரு வைராகியத்தை வச்சுக்கணும். அப்போ வாழறதுக்கான பல விஷயங்களை நீ கற்றுக்கணும். இது போல எனக்கு ஐநூறுரூவா வருது, நாளைக்கு என்ன பண்ணணும், ஆயிரம் ரூபா வரத்துக்கு என்னோட திறமையை நான் யூஸ் பண்ணின்னு போயிட்டே இருக்கணும்.
ம்.
ஐநூறுரூபா வந்ததே போதும் இங்கே நின்ட்டோம்னா நீ வாழ்ந்த வாழ்க்கை ஜீரோ ஆகிடும், நாலு பேர் சிரிக்கிற அளவுக்கு ஆகிடும். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஆகவே கூடாது வாழ்க்கை
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாமி, அதனுடைய அருள் வந்து அது என்ன உணர முடிஞ்சிச்சு. திருப்பி ஏன் அது போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கலாம் நீங்க. அது ஏன் போணுச்சு அப்படின்னா, நான் அந்த அப்பா வந்து இறந்துட்டார், அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இறந்துட்டார் அப்பா. அப்போ வந்து நம்ம திருப்பியும் உலக செயல்பாட்டுக்கு போய் அதில் ஈடுபடும் போது அதனுடைய அருள் இப்போ ம- மன வந்து அங்கே பாயும் போது திருப்பியும் அது வந்துடுது, வெளியே போயிடுது.
வந்துடும்.
அப்போ இறைவனும் விலகிறான். அப்படிதான் சாமி.
ஆமாம், ஏன்னா ஒரே ஒரு பொருள் தான் சாமி.
இப்போ இதெல்லாம் உணர முடியுது ஆனா என்னால இப்ப ம்
அவன் வந்து இறங்கக்கூடிய இடம் ஒன்று தான், மனசு தான் அவனுக்கான இடம்.
அதான் அதான்.
அந்த மனசுல நீ உலகத்தை வச்சனா இறைவன் அங்கே இருக்க மாட்டான்.
ம்.
இறைவனை வச்சனா உலகம் அங்கே இருக்காது. இது ரெண்டு தான். நம்ம எதை வைக்கிறோம் அப்படின்றது தான் சாமி விஷயம்.
ம்.
இவன் உள்ள வந்தால் அவன் போயிடுவான், அவன் வந்தால் இவன் போயிடுவான். அதனால தான் விளையாட்டா சொல்லுவாங்க, சாவுன்னு ஒன்று வரும்போது நான் இருக்க மாட்டேன் அப்படின்வாங்க.
அதான் இப்போ இப்போ நமக்கு
ஏன்னா அதுக்கப்புறம் இருக்க முடியாது, செத்துறான் அவன், அப்புறம் எப்படி இருப்பான்?
ம். ம்.
அந்த மாதிரி இறைவன் உள்ள வந்தால் இந்த உலக துன்பம் இருக்காது, அது வெளியே போயிடும்.
ம். ம்.
புரியுங்களா?
கண்டிப்பா.
இருளை ஒளி விழுங்கி ஏக உரு ஆனது போல் அருளை விழுங்கும் இருள் விலகி நிற்பது எக்காலம்னு சொல்றாரு.
ம்.
எப்பா ஒளி வந்தவொடனே இங்கிருந்து இருளெல்லாம் விலகி போச்சு. அப்போ அந்த மாதிரி அருள் உனக்கு எனக்குள்ளே வந்து இறங்கிச்சுன்னா என் மனசுல இருக்கிற இருளெல்லாம் விலகிடும்பா, அந்த மாதிரி வர வைப்பா அப்படின்றாரு.
ம். ம். ம்.
புரியுதுங்களா?
அப்ப அந்த மன அடங்கிய நிலை எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதையும் உணர்ந்திருக்கேன்.
ஏதோ ஒரு பொருளுக்கு தான் அங்கே இடம்.
நாம வந்து எதிர்காலத்துலயும் இல்ல, ஆஹ் கடந்த காலத்துலயும் இல்ல, நிகழ்காலத்துல இருக்கும்.
ஆமாம்,
அதான் சாமி.
அதான் சார் வாழ்க்கைக்கு எந்த நேரத்தை காட்டணும், அது எதிர்காலத்தையும் காட்டாது, கடந்த காலத்தையும் காட்டாது.
அந்த ஆ ஆ
இன்னைக்கு என்ன நேரமோ அதை மட்டும்தான் அது காட்டும். அப்போ நான் கூட எப்படி இருக்குன்னா இன்னைக்கு அந்த புள்ளியில தான் இருக்கணும்.
ஆ
ஒன்று கடந்த காலம் போனோன்னா கவலை வந்துடும், எதிர்காலத்துக்கு போனோம்னா பயம் வந்துடும்.
ஆமா ஆமா
ஐயோ அடுத்து என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ என்ன ஆகுமோன்னு போயிடும்.
ஆமா.
கடந்த காலம் பார்த்தோம்னா நம்ம வாழ்ந்த வாழ்க்கை ஜீரோன்னு கவலைகள் மட்டும்தான் மிச்சம் நிற்கும்.
அப்ப ஆ, அந்த மனம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு பிறந்த குழந்தை ஆ, அது பால் குடிக்குது, அது போய் தூங்குது, அந்த நிலையில இருக்குது அந்த மனம்.
ஆமாம்,
அந்த அடங்கிய மனம் பால் குடிச்சிட்டு குழந்தை வந்து எப்படி தூங்குதோ அந்த மாதிரி இருக்கு. இதே வந்து நாம அலையக்கூடிய மனம், குழந்தை வந்து அடம் பிடிக்குதுல்ல பாத்தீங்களா, எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படி வேணும் இப்படி வேணும், நான் இது இதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி அலையிற மனம் வந்து எப்படி இருக்கு, குழந்தை வந்து அடம் பிடிக்கிற மாதிரி இருக்கு.
அப்படிதான் அடம் பிடிக்கும்.
ஆமா சார்.
அடம் பிடிச்சா தானே காரியம் செய்வோம், காரியம் செஞ்சால் தானே கர்மம் வரும்.
ஆ ஆ இல்லை, இதெல்லாம் உணர முடிஞ்சிருது சாமி.
அதுக்காக தான் அது அடம் பிடிக்கும்.
என்னால் என்ன இப்போ கூட ஒரு ஒரு சில சில விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உணர முடியுது. ஆனால் என்ன இந்த பாடத்துக்கு வந்த வாட்டி.
இந்த இந்த உணர்வுக்காக தான் பாடம் பண்ணுறது.
ஆமாம் சார்.
இது சாதாரணமாக எல்லாரும் அறிய முடியாது. அப்போ அறியணும், எல்லாரும் அறியணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா பாடம் பண்ணணும்.
ம். ம்.
பாடம் சிறப்பாக பண்ணால் நம்ம நிலை மாறும், நம்ம சிந்திக்கிற விதமே வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ ஐயா சொல்லுவார், அதை வந்து அதே விஷயத்த நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஐயா எடுத்துக்கிற விஷயமே வேறு மாதிரி இருக்கும். அதை யோசனை பண்ணி பார்த்தோம்னா இப்படிலாம் ஒருத்தர் எப்படி யோசிக்க முடியும் தான் தோணும். அவர் அந்த இடத்துல இருந்து யோசிப்பார்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ஏன்னா அவர் ப- பட்ட துன்பம் அந்த அளவுக்கு அந்த பக்குவப்பட்ட நிலை வந்து அந்த மாதிரி யோசிக்க வைக்கிது பார்த்தீங்கன்னா.
ஆமாம் ஆமாம், அதுதான் சாமி
அதான் என்னன்னா இப்ப கஷ்டப்பட்டவனால மட்டும்தான் அந்த அளவுக்கு நான் யோசிக்க முடியும்.
யோசிக்கவே முடியும். சாமி யார் கஷ்டப்படல?
கஷ்டப்பட அதான் சாமி.
எல்லாரும் கஷ்டப்படுறாங்க.
ம்.
ஆனால் எப்போ அடுத்தவங்களுக்கு விமோச்சனம் வரும்னா நான் என்ன மாதிரி மற்றவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கணும்.
ஆ
இப்போ எனக்கு கஷ்டம் வந்தால் நான் என்ன பண்ணா என் பிள்ளைக்கு அந்த கஷ்டம் வரக்கூடாதுன்னு என் பிள்ளைக்கு நான் சேர்த்து வைப்பேன்.
வரக்கூடாது. ம்.
அதனால இந்த உலகத்துக்கு எனக்கு எந்த பயனும் எதுவுமே கிடையாது. ஏதாவது இருக்குமா?
இல்லை.
கிடையாது. நான் இதிலிருந்து வெளியே வந்து என்ன மாதிரி என் பிள்ளையோ இந்த உலகமோ யாரும் படக்கூடாதுன்னு ஐயா சிந்திச்சதோட விளைவு தான் இங்கே இவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு.
அதான் ஐயா வந்து என்ன நினைச்சுக்காரு, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து நான் வந்து இப்படிலாம் க- துன்பப்பட்டு இப்படி ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிருக்கேன், அதே மாதிரி எல்லாரும் அடையணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஐயா வந்து இத்தனையும் செஞ்சு பண்ணியிருக்காரு.
பெருகைய வழி அதுதான் ஒரு தாய் மாதிரி.
ஆ அதான் சார்.
தாய் என்ன கஷ்டப்பட்டாலும் அது பிள்ளைங்களுக்கு காட்டாமல் காப்பாற்றணுன்ற ஒரு வைராகியம் தாய்க்கு மட்டும்தான் இருக்குது.
ஆ ம்.
ஒரு ஞானிக்கும் அந்த வைராகியம் இருக்குது.
அதான் ஐயா வந்து மாணிக்கவாசகர் சொன்ன மாதிரி தாயில் சிறந்த தயாவான தத்துவம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஐயா அப்படி.
அதுக்காக தான் இவ்வளோ பாடலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி ஆத்மான சாமி.
நல்லது நல்லது, சிறப்பு.